Pebbles Tamil.
இப்போது அடுத்ததாக நம்ம என்ட்ரா வருது வாட்டர் ரைடுக்கு. இப்போது வாங்க வாட்டர் ரைடு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
எப்படியா மேலே எடுத்து போய்க்கிறேன், எல்லாரும் கீழே வைக்கிறேன் பத்தியா, எல்லாரும் உள்ளே வச்சுக்கிறாங்க.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. என் வழி தனி வழி.
ஓகே வியூவர்ஸ், விஜிபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ் வந்து 100 ருபீஸு, 3/4 பேண்ட் பார்த்தீங்கன்னா 140, இதுவே பேண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 160. இது எல்லாமே உங்களுக்கு ஓன் யூஸுக்கு தான். நீங்கள் பே பண்ணீங்கன்னா திரும்ப ரீஃபண்ட் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிடலாம். லாக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 50 rupees locker charge, 300 rupees உங்களுக்கு ரீஃபண்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது குறிஞ்சி ஃபால்ஸ். குறிஞ்சி ஃபால்ஸ்ல போய் குளிக்கலாம் வாங்க. நானும் இந்த ஃபால்ஸ்குள்ள நினைக்கிறேன். குறிஞ்சி ஃபால்ஸ் அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஃபால்ஸ் கடியில் நிற்கும் போது நல்லா எதமா இருக்குங்க.
இந்த குறிஞ்சி ஃபால்ஸில் செம்மையாக குத்தாட்டம் போட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே குழந்தைங்களோட செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வாட்டர் கேம் இருக்குது. எஸ், ஆமாங்க, இந்த வாட்டர் கேமில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தான் அதிகமாக விரும்பி விளையாடிட்டு இருக்காங்க. வாங்க இந்த கேம்லாம் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விளையாடுற மாதிரி டீப் சி எக்ஸ்ப்ளோரர், பக்கெட்டில் தண்ணி ஃபுல்லாச்சுன்னா கீழே கொட்டுறதுன்றது நிறைய விஷயங்கள் இந்த ஃபன் கேம்ஸில் இருக்குது. இப்போது வாங்க உள்ளே போய் ஒன் பை ஒன்னாக என்ஜாய் பண்ணலாம்.
சர்ஃபிங் பண்ண போகிறோம், பட் இப்போ இல்லை, வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரைடு ஓப்பனில் போனோம், இப்போ செகண்ட் ரைடு குகையில் போகுது. வாங்க பார்க்கலாம். ஓகே, சூப்பராக இருக்குங்க. உள்ள லைட்டிங்லாம் பார்த்தீங்களா?
சூப்பர்
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு.
இந்த சின்ன வாட்டர் ஃபால்ஸே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. ஆக்சுவலி சில்ட்ரன்ஸ்க்கு உண்டான Swimming Pool இல் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. பேபிஸ் வைஸு ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இப்போ அடுத்து அடல்ட் ரைட்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
பேபிஸ் ரைடு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடல்ட் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கேம்ஸ் இருக்குது. இப்போது அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அடுத்ததாக வாட்டர் ரைடில் இங்கே மொத்தம் 3-4 வாட்டர் ரைடு ஃபன் கேம்ஸில் செம்மையாக இருக்குது. நம்ம அதை ட்ரை பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் ஒன், இந்த வருஷம் அறிமுகப்படுத்தின ஒரு சூப்பர் கேம் தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போது நம்ம ட்ரை பண்ண போகிறது இந்த நியூ கேம் சூப்பர்டா. சூப்பர்டா எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஓகே வியூவர்ஸ், அடுத்து நான் தான் ட்ரை பண்ண போகிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எப்படி போக போகிறோன்றத பார்க்கலாம் வாங்க. வீரன் வேட்டைக்கு புறப்பட்டு விட்டார். இடியா போ. விஜிபியில் செகண்ட் வாட்டர் ரைட். இது இந்த கம்பி மட்டும் தான் முடிக்கணும்ல? Okay okay. யாருக்கிட்ட யாரு? அடுத்ததா நம்ம ட்ரை பண்ண போகிறது மூணாவது ரவுண்டு. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலி பைப்பை உடச்சி அந்த பக்கம் VGP தாண்டி மெரினா பீச்சுக்கே போகிற அளவுக்கு ஒரு நல்ல ஃபோர்ஸில் போயிட்டு இருந்தது. இப்போ வாங்க இந்த கேம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஓகே, தேர்ட் ரைட் வாட்டர் ரைடில் சூப்பரான ரைடாக இருக்க போது வாங்க பார்க்கலாம்.
ஏன் திமுங்களா என்ன சா ஊர்வலமா போற? கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
ஏன்டா வண்டி பிக்கப் சரியில்லைன்னு போன வாரம் தான் 8000 ரூபாய் வாங்கி சர்வீஸ் பண்ணீங்க.
அது அந்த வண்டிக்கு என்ன ஸ்பீடா போகுது பாத்தீங்களா?
செமையாக இருக்கு. இவ்வளோ பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் எத்தனை தடவைப்பா ஏறுறது? ஒரு லிஃப்ட் வைங்கப்பா, அட்லீஸ்ட் மேலேயாவது கொண்டு போய் வைங்கப்பா. இந்த இதுவை ஏறி ஏறி டயர்ட் ஆயிடுச்சு. பட் ஆனால் இன்ட்ரெஸ்டிங் வைஸ் சூப்பராகவே இருக்குது, ஏறணும்னு தோணுது. இப்போது அடுத்ததாக நான் ட்ரை பண்ண போகிறது பிளெயின் ரைடு. ஓப்பன் பிளெயின் ரைடில் சறுக்கிட்டு போகலாம் வாங்க. ஓப்பன் பேஸில் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றதை பார்க்கலாம். ஆஹா ஆஹா, சூப்பராக இருக்குங்க. என்ன இதுல காத்த காணோம். படலைன்னா பாக்கியம், பட்டா லேகியம். ஓகே, இப்போ பிளெயினாக ஒரு ரைடு என்ஜாய் பண்ண பார்த்தீங்களா, அதையே நம்ம வந்து ஒரு டனலுக்குள்ள, ஒரு சின்ன குகைக்குள்ள என்ஜாய் பண்ணால் எப்படி இருக்குன்றதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம லெஃப்டில் போயிட்டு இருந்தோம், இப்போ ரைட்டில் போகலாம் வாங்க. ஓகே, செம்மையா இருக்குங்க இங்க. என்ன ஒரு வைப்பா இருக்கு. இந்த சின்ன டனல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 5-6 ரைடு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த தடவை வாட்டர் ரைடில் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
வைப்புனா வைப்பு, அந்த அளவுக்கு வைப்பாக இருக்கு. எல்லாம் முடிச்சுட்டு இந்த ஷவரில் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா செம்ம டான்ஸாக இருக்கு. வரும்போதே மறக்காம என்ஜாய் பண்ணுங்க.
ஷவர் குளியலையும் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டாக இங்கே வாட்டர் கேமில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Swimming Pool தாங்க. இங்கே உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு பாட்டு, டான்ஸு, ரிங் டான்ஸு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது Swimming Pool.
யாரை பூலுன்ற?
இங்க ஸ்விம்மிங் பூல்லையே போட்டோ எடுக்கிறதுக்கு போட்டோகிராஃபர் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்காங்க. ஓகே வியூவர், மொத்தத்தில் ஸ்விம்மிங் பூலோட சேர்த்து விஜிபியில் வாட்டர் ரைட்ஸ் நிறையவே இருக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த சம்மருக்கு மறக்காமல் வாங்க. இது ரொம்பவே சூப்பர்னு பார்த்தீங்கன்னா 1250க்கு உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கொடுக்குறது தான். அதையும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க இங்கேருந்து வெளியே போகலாம்.
குழந்தைங்க Swimming Pool இல் விளையாடுறதுக்கு இங்கே உங்களுக்கு வாட்டர் பலூனும் அவைலபிளாக தான் இருக்குது. Round balloon 200 rupees, car balloon பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ்.
நீங்கள் வயசானவங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா கூட இங்கே ஸ்விம்மிங் பூலில் கூட செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. இந்த கரையோரம் உட்காந்துட்டு சாங்ஸு, இவங்களோட ஷோஸ் பார்க்கும்போதே டைம் பாஸ் உங்களுக்கு செம்மையாகும். விஜிபியில் T-shirts, pants, 3-4 pants, bucket, shorts எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான் வாங்க போகிறது டிஷர்ட் ஒன்று. ஓகே வியூவர், சர்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நைலான் பனியன் போட்டால் தான் உங்களால் சர்வ் பண்ண முடியும். இப்போதைக்கு சர்ஃபுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கிடையாது. சர்ஃப் ட்ரை பண்ணுறதுக்காக தான் இந்த ராம்ராஜன் கலர் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். வாங்க பார்க்கலாம் சர்ஃப் எப்படி இருக்குன்றது.
India's first water surf adventure. இப்போ வாங்க ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே வியூவர், நம்ம மகாபலிபுரத்தில் சர்ஃபிங்கை நேரடியாகவே பார்த்துருக்கோம் கோவளத்தில். பட் இன்னைக்கு நான் சர்ஃபிங் பண்ண போகிறேன் போதே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. வாங்க ட்ரை பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
For an additional cost, a special offer just for you. For an additional cost of only 350 rupee per person instead of the we look forward to welcoming you.
Nylon, Lycra, synthetic material மட்டும்தான் இங்கே குளிக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணணும். நீச்சல் உடையில் வர்றது ரொம்பவே அவசியம். மற்றபடி உங்களுக்கு cotton, jeans, silk, linen, wool, leather etcetera இதெல்லாமே போட்டு நீங்கள் மேக்ஸிமம் குளிக்கக்கூடாது. அப்படி குளிச்சிங்கன்னா தொலைச்சதாலும் உங்கள் பொறுப்பு. ஜீன்ஸில் போட்டு நினச்சி ஏதாவது ஜுரம் வந்தாலும் நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. அதை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு நான் சொல்லிங்க, அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இங்கே உங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் சென்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்க ஓடி விளையாடி தவறி விழுந்தா கீறல், எனி ப்ராப்ளம்ஸ் ஃபஸ்ட் எய்டுக்கு வேணும்னா உங்களுக்கு இங்கே உள்ளே இடம் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு டாய்லெட் வசதி பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ராகும் போதே டிக்கெட் கவுண்டருக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷிப்புக்கு பின்னாடியே இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த VGP amusement park காலையிலேருந்து இந்த 6 மணி வரைக்கும் நான் முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மையாக என்ஜாய் பண்ணேங்க. இந்த சம்மருக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 கேம்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக சப் கேமும் இருக்குது. ஒரு கேம், ஒரு சூப்பரான கேம் இருக்குது. பட் ஆனால் அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. அதுவும் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு நான் இங்கே எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் ஒன் டே என்ஜாய்மெண்ட்டுக்கு இந்த VGP amusement park ஒரு சூப்பரான Amusement park தான். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடல்ட்டுக்கு 950யும் சில்ட்ரன்ஸுக்கு 750 வாங்குறாங்க. 130 சென்டிமீட்டர் அபோவ் இருந்தால் உங்களுக்கு அடல்ட் ரேஞ்சு கருதப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1250க்கு நீங்கள் இந்த VGP amusement பார்க்கும் ட்ரை பண்ணலாம். அதே நேரத்தில் மெரின் கிங்டமும் ட்ரை பண்ணலாம். இந்த சம்மருக்கு நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன், நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இந்த VGP amusement park வர்றதா இருந்தால் முன்னாடியே காலையிலேயே நீங்கள் சீக்கிரமாக வந்தாலும் உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ஜூஸ் கடை இருக்குது, அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு மெட்ராஸ் காஃபி ஹவுஸும் இருக்குது, அங்கேயும் நீங்கள் டீ காஃபி வாங்கி ட்ரை பண்ணலாம். இதுவே சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் கிளம்புறதா இருந்தால் உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் பிரியாணி இருக்குது, ராவுத்தர் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர் திருவான்மியூரில் இருக்குங்க. இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம்.
ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. ஐந்து புலன்களும் மனித வாழ்விற்கு துன்பத்தை தரக்கூடியதாகும். அதனை அடக்கி வாழ்பவன் இந்திரனைப் போல வாழ்வான்.
Pebbles Tamil.